இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் திருப்பாடல் 56ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். கடவுளையே நம்பி இருக்கிறேன், எதற்கும் அஞ்சேன். மானிடர் எனக்கு எதிராய் என்ன செய்ய முடியும்? அன்று தாவீது மனிதர் செய்யக்கூடிய தீங்குகளை பற்றிய பயத்தை விட தேவனில் உள்ள நம்பிக்கையால் உறுதியுடன் இருந்தார். அவர் பெலிஸ்தியரிடமிருந்து தப்பி ஓடியிருந்த சமயத்தில் மிகுந்த அச்சத்தில் இருந்தார். அப்போது அவர் தன் பயத்தை கடவுளிடம் ஒப்புக்கொடுத்து தன் நம்பிக்கையை உறுதியாக்கினார். நம்பிக்கை என்பது பயத்தை விட பெரியது. மனிதர் செய்யக்கூடிய தீங்கு நம் உடலுக்கே தவிர ஆன்மாவுக்கு அல்ல. ஆனால் கடவுள் நம் வாழ்க்கையையும் எதிர்காலத்தையும் அவருடைய கையில் வைத்திருக்கிறார். சிலர் மனிதர் மேல் நம்பிக்கை வைக்கிறார்கள், சிலர் தங்கள் மேல்தான் நம்பிக்கை வைக்கிறார்கள். ஆனால் தாவீது கடவுளில் நம்பிக்கை வைத்தார். அதுவே அவரை உறுதியானவராயாக்கியது. நம் வாழ்க்கையில் அச்சத்தின் நேரத்தில் நம்பிக்கை சொல்லும் வாக்கு, நான் ஆண்டவரில் நம்பிக்கை வைத்தேன், நான் பயப்படேன். இந்த வார்த்தையே நமக்கு மிக பெரிய ஆயுதம். மனிதரின் ஆபத்துக்களை விட ஆண்டவர் பெரியவர். நிலை எதுவாக இருந்தாலும் நம் நம்பிக்கையின் மையம் கடவுளாக இருக்க வேண்டும். ஆண்டவரிடம் ஜெபம் செய்வோமா? தகப்பனே, நான் பல நேரங்களில் மனிதர்களின் கருத்துக்களையும் செயல்களையும் கண்டு பயப்பட்டிருக்கிறேன். ஆனால் இன்றைய இந்த வார்த்தை எனக்கு நினைவூட்டுகிறது, நான் நம்ப வேண்டியது மனிதரை அல்ல, உம்மிடத்தில் தானென்று. நீரே என் பாதுகாவலன், என் உறுதி, என் நம்பிக்கை. மனிதன் செய்யக்கூடியது வரையறுக்கப்பட்டது, ஆனால் நீர் எல்லாவற்றிலும் வல்லவர். இன்று என் உள்ளத்தில் பயம் எழும்பும் போது அதை நம்பிக்கையால் மாற்றிவிடும் தைரியத்தை எனக்கு தந்தருளும். என் நாவு தாவீதை போல என்றும் சொல்லட்டும், நான் கடவுளில் நம்பிக்கை வைத்தேன், நான் பயப்படேன் என்று. என் இதயம் உன்னில் அமைதி காணட்டும். ஆமேன்.